வணக்கம். இன்னைக்கு நம்ம குறுந்தொகையோட 45வது பாடல் பார்க்க போறோம். இந்த பாடல் மருதத்திணையில் அமைஞ்சது. இதை எழுதியவர் ஆலங்குடி வங்கனார். இந்த பாடலுக்கான சூழ்நிலை, கணவனும் மனைவியும் ஒன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுல கணவன் பிற பெண்களோடு தொடர்பு வச்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியே இருக்கான். ஒரு கட்டத்துல திருந்தினானோ அல்லது மனைவியை பார்க்க விரும்பினானோ அவன் இந்த வீட்டுக்கு திரும்பி வரான். அப்போ அவனை அனுமதிக்கிறதா வேண்டாமா அப்படின்னு ஒரு கேள்வி மனைவி கிட்ட கேட்கப்பட்டது. இந்த மனைவியோட இருக்கிற தோழி அவள் பட்ட கஷ்டத்தை எல்லாம் நேருக்கு நேர பார்த்திருக்கா. அதனால அவளுக்கு இந்த கணவன் செய்த தப்பு ரொம்ப பெருசு, அதை மன்னிக்கவே கூடாது அப்படின்னு அவ நினைக்கிறா. ஆனா மனைவி அப்படின்னு நினைக்கல. பரவாயில்ல அவன் வரட்டும் அப்படின்னு அனுமதிக்கிறதா அவளுடைய மனம் அவனை மன்னிச்சிடுறான்னு வச்சுக்கோங்களேன். இது தோழிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. ஆனா அவ கணவனை அவ வீட்டுக்குள்ள அனுமதிக்கும் போது தடுக்கிறதுக்கு இவ யாரு? அதனால ஒரு அந்த கோபத்தை உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு அதே சமயத்துல தன்னோட தோழி இவன் வீட்டுக்குள் வருவதற்கு சம்மதித்து விட்டாள் அப்படிங்கிற செய்தியையும் கணவன் கிட்ட சொல்லி ஆகணும். அதையும் சொல்ற மாதிரி ஒரு பாட்டு. அதாவது உள்ளுக்குள்ள கோபம் இருக்கு, ஆனா அதே சமயம் செய்தியையும் தெரிவிக்கிறது. இது நம்ம இன்னைக்கும் நிறைய பார்க்கலாம். ஏதாவது ஒண்ணு நம்ம ஒரு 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 பர்டிகுலர் விஷயத்துல இப்படிதான் தீர்மானிக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ரூல்ஸ் படி அதுதான் சரியா இருக்கும். ஆனா நம்ம கூட இருக்கிற ஒரு ஃப்ரெண்டா இருக்கலாம், அல்லது நம்ம பாஸா இருக்கலாம். அவர் வேற மாதிரி ஒரு தீர்மானத்தை எடுப்பார். அதுக்கு அவர் ஒரு காரணம் சொல்லுவார். அந்த காரணத்தை நம்மளால ஏத்துக்க முடியாது. ஆனா அவங்க எடுத்த தீர்மானத்தையும் நம்ம மதிச்சாகணும். அந்த சமயத்துல ஒரு எரிச்சலோட சரி சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு பாட்டு இது. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கும் பொருந்தக்கூடிய ஒரு பாட்டு. 5 வரிகளை கொண்ட சிறிய பாடல் தான். காலை எழுந்து கடுந்தேர் பண்ணி வால் இழை மகளிர் தழீஇய சென்ற மல்லல் ஊரன் எல்லினன் பெரிது என மறுவரும் சிறுவன் தாயே தெருவரது அம்மா இத்திணை பிறத்தல்லே. அப்படியே பலார் பலார்னு அரையிற மாதிரி வரி ஒவ்வொன்றும். காலை எழுந்து கடுந்தேர் பண்ணி, நீ காலங்காத்தால எழுந்திருக்கிற, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிற, அது இந்த பாட்டுல இல்ல. கடுந்தேர்னா வேகமாக செல்லக்கூடிய தேர், வேகமாக செல்லக்கூடிய தேரை தயார் பண்ணி அப்படிங்கும்போது அவனும் நல்லா அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிட்டு அப்படி ஜம்முன்னு ரெடியாகி வால் இழை மகளிர், வால் இழை மகளிர் அப்படிங்கிறது இங்க வால்னா தூய்மை, தூய்மையான இழைனா அணிகலன்கள், நகைகள், தூய்மையான நகைகளை அணிந்த பெண்களை அப்படின்னா இவனோட தொடர்பு வைத்திருக்கிற மற்ற பெண்களை தழிய சென்ற, அவர்களை தழுவுவதற்காக சென்ற மல்லல் ஊரன். மல்லல் அப்படின்னா நிறைய நிறைய பெரிய வளத்தோடு இருக்கிற அப்படிங்கிற அர்த்தம். மல்லல் ஊரன்னா வளமான ஊரை சேர்ந்தவன். இவன் அதான் இந்த கணவன். இந்த கணவன் ஒரு வளமான ஊரை சேர்ந்தவன். காலங்காத்தால எழுந்திருச்சிடுறான், நல்லா குளிச்சு அப்படியே சென்ட்டை போட்டுக்கிட்டு பவுடரை போட்டுக்கிட்டு கையில நம்ம சினிமாலாம் வர மாதிரி ஒரு மல்லிகை பூவை அப்படி சுத்திக்கிட்டு காரை ரெடி பண்ணி, அதாவது இந்த பாட்டுல தேரை ரெடி பண்ணி, அதுவும் வேகமாக போகக்கூடிய தேரை ரெடி பண்ணி கட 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 நேரா போய் தன்னோட தொடர்பு வச்சிருக்கிற பெண்களோட வீட்டுக்கு போய் அவர்களை தழுவிக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட அந்த கணவனை எல்லினன் பெரிது அப்படின்னா எல் எல் அப்படின்னா பல அர்த்தங்கள் உண்டு எல்லுங்கிற சொல்லுக்கு. இந்த இடத்துல பெருமை அப்படிங்கிற அர்த்தம். எல்லினன் பெரிது, அவன் பெரிய பெருமையை உடையவன் என்று மறுவரும் சிறுவன் தாயே. சிறுவன் தாயேன்னா ஒரு சின்ன பையனோட அம்மா, யாருன்னா இவங்களோட மகன். இந்த கணவன் மனைவிக்கு ஒரு மகன் இருக்கான். அந்த மகனுடைய தாய், மனைவின்னு சொல்லல, என்னோட தோழின்னு சொல்லல, சிறுவன் தாய் அப்படிங்கிறான். அதாவது உன்னுடைய மனைவி என்ன பண்றான்னா, உன்னை வந்து நீ ஒரு பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கா. அதை உன்னை மன்னிச்சுட்டான். எல்லினன் பெரிது அப்படின்னா பெருமைக்குரியவன் இவன் அப்படின்னு சொல்லி சிறுவன் தாய் மன்னித்து விட்டால். ஆனா மறுவரும் அப்படிங்கிறான். மறுவரும் அப்படிங்கிற வார்த்தை வந்து இந்த இடத்துல ரொம்ப நுட்பமா பயன்படுத்தியிருக்கான். மறுவரும்னா மனசு தடுமாறும்னு அர்த்தம். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, அவ உன்னை மன்னிச்சிட்டாப்பா, அது உண்மைதான். ஆனா உள்ளுக்குள்ள அவளுக்கு உன் மேல கோபம் இருக்கு, அல்லது ஒரு தடுமாற்றம் இருக்கு. கணவன் தப்பு பண்ணிட்டானே, அவனை வந்து அனுமதிக்கலாமா கூடாதா அப்படிங்கிற மாதிரி அவ மனசுக்குள்ள குழம்பிக்கிட்டு இருக்கா அப்படிங்கறதான் மறுவரும் சிறுவன் தாயே அப்படிங்கிறா. அப்படி ஒரு அர்த்தம் எடுத்துக்கலாம். இன்னொன்னு, சிறுவன் தாய் அப்படிங்கிற சொல்லும்போது மகன் இருக்கிறதுனால குழந்தையுடைய எதிர்காலத்தை கருதி கணவன் செய்த தவறை மன்னித்து விட்டாள் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம அர்த்தம் எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு காரணம் அவள் மனம் தடுமாறி நீ ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினைச்சு உன்னை வீட்டுக்குள்ள அனுமதிச்சிட்டா. அந்த கடைசி வரையில தான் பஞ்சே இருக்கு. தெறுவது அம்ம இத்திணை பிறத்தல்லே. திணைனா ஒழுக்கம், ஒழுக்கம்னா ஒரு ஒழுக்கமான குடும்பம் அப்படிங்கிற அர்த்தத்துல வருதுங்க. இந்த ஒழுக்கமான குடும்பத்துல பிறக்கிறதே ஒரு பெரிய துன்பம் தான். நானே வந்து ஒரு ஒழுக்கமில்லாத குடும்பத்துல பிறந்திருந்தேன்னா இந்நேரம் உன்னை நிக்க வச்சு செருப்பால் அடிச்சிருப்பேன். ஆனா இந்த குடும்பத்துல பிறந்து தொலைச்சிட்டதுனால உன்னோட மனைவி வந்து நீ செஞ்ச தவற மன்னிச்சு உன்னை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்கா, போய் சேரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறுப்போட அவங்ககிட்ட சொல்றான். காலங்காத்தால எழுந்து நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு வேகமா போற தேரை ரெடி பண்ணி போய் பல பெண்களை நல்ல தூய்மையான அணிகலன்களை அணிந்த பல பெண்களை தழுவி மகிழ்ந்து விட்டு வருகிற வளமான ஊரை சேர்ந்தவன் நீ. நீ ஒரு பெரிய ஆள் என்று நினைத்து உன்னுடைய மகனுடைய தாயாகிய என் தோழி மனம் தடுமாறி உன்னை மன்னித்து விட்டாள். இப்படிப்பட்ட நல்ல குடும்பத்தில் பிறப்பதும் சில நேரங்களில் துன்பம் தருகிற ஒரு விஷயம்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பளிச்சுன்னு ஒரு விஷயத்த சொல்லிடுறா தோழி.
நாளைக்கு நம்ம குறுந்தொகையோட 46வது பாடலை பார்ப்போம். நன்றி.